புதுசாக plan போடும்போது ஈசானம் வெட்டு இல்லாமல் வரைபடம் அமைக்கணும். ஸோ அதை எப்படி பார்க்குறது? கிழக்க பார்த்த பிளாட் வடகிழக்கு eesanamoolai முன் முகப்பில் வரும். ஸோ பிளானை வந்து நீங்கள் வந்து சரியான ஒரு குழிப்பொருத்தத்தோட ஒரு அளவு எடுத்துட்டீங்க. ஸோ இப்படி நீங்கள் plan பண்ணும்போது நிறைய அன்பர்கள் என்ன கேட்குறாங்கனாக்கா, இது ஈசானம் வெட்டு தான், இது ஈசான வெட்டு, வடகிழக்கு northeast, கிழக்கு northeast cut. But இந்த கட்டை வந்து இப்படி நீங்கள் portico போடும்போது கட்டு கிடையாது, இந்த படியை இங்கே போட்டுருவீங்க. எல்லாம் பிளான்லாம் என்னுடைய plan நிறைய பார்த்துட்டு இருந்தால் ஈஸியாக புரியும். ஸோ northeast இது வந்து வெட்டு கிடையாது. இன்னொரு ஆப்ஷன் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு சில அன்பர்கள் வந்து இந்த பெங்களூரில் நிறைய plan எங்ககிட்ட வருது. ஸோ இந்த மாதிரி வெட்டி கட்டுறாங்க, northeast வெட்டு, ஏன்னா ஈசானத்தை பார்க்குதுலன்னு கேட்குறாங்க. தலைவாசல் northeast பார்க்குது சார்ன்றாங்க. இதுவும் தப்பு தான். இந்த மாதிரி கண்டிப்பாக கட்டாதீங்க, பிள்ளைகள் வளர்வது குறைபடும். அதே மாதிரி இந்த மாதிரி போடும்போது இதையும் அப்படி ஒரு டிசைனாக நிறைய ஆர்கனைட் பண்ணும்போது ஈசானம் வெட்டு, இதுவும் ஈசானம் வெட்டு. தயவு செய்து இந்த மாதிரி plan அமைக்காதீங்க ப்ளீஸ்.